வணக்கம் நண்பர்களே, Shine Out Now சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொளியில் நம் இந்திய நாட்டில் உள்ள டாப் 10 கிறிஸ்தவ ஆலயங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த காணொளியில் இடம்பெற்றுள்ள ஆலயங்கள் ஒரு பட்டியல் மட்டும்தான், இதை வரிசைப்படுத்தவில்லை என்பதை கவனத்தில் கொள்ளவும். இந்த பட்டியல் வரலாற்று பின்னணிகள், ஆண்டுதோறும் பார்வையிடும் பக்தர்கள் கூட்டம் போன்றவற்றை கருத்தில் கொண்டு தயார் செய்யப்பட்டுள்ளது. வாருங்கள், இனி பட்டியலை பார்ப்போம். முதலாவதாக பாம் ஜீசஸ் பசிலிக்கா அல்லது குழந்தை இயேசு பசிலிக்கா பேராலயம். இது கோவா மற்றும் தமன் உயர் மறை மாவட்டத்தை சேர்ந்தது. இந்த ஆலயத்தில்தான் புனித சவேரியாரின் அழியா உடல் வைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலயம் கோவா மாநிலத்தின் வடகோவா மாவட்டத்தின் திஸ்வாடி தாலுகாவின் பழைய கோவா பகுதியில் அமைந்துள்ளது. இது ஜனவரி 11ஆம் தேதி 1946ஆம் ஆண்டு பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டது மற்றும் இது உலக பாரம்பரிய தலம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதோடு சேர்த்து இந்த ஆலயத்தின் பக்கத்திலேயே இருக்கும் சே கேத்தட்ரல் கிபி 1510இல் இஸ்லாமியர் படையெடுப்பின் போது போர்த்துகீசிய படை வெற்றி பெற்றதன் நினைவாக இந்த ஆலயம் கட்டப்பட்டது. அவர்கள் வெற்றி பெற்ற நாள் புனித கேத்தரின் அம்மாளின் திருவிழாவாக இருந்ததினால் இந்த ஆலயம் புனித கேத்தரின் அம்மாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இது இந்தியாவின் மிகப்பெரிய கிறிஸ்தவ தேவாலயம் ஆகும். இரண்டாவதாக Basilica of Our Lady of the Mount, அதாவது மலை மாதாவின் பேராலயம். இது பாம்பே உயர் மறை மாவட்டத்தை சேர்ந்தது. இந்த ஆலயம் மகாராஷ்டிரா மாநிலத்தின் மும்பை புறநகர் தாலுகாவின் பாந்த்ரா என்ற இடத்தில் சிறிய குன்றின் மீது அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் ஆண்டு பெருவிழாவிற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் ஜாதி மத வேறுபாடின்றி வந்து குவிகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் 4ஆம் தேதி 1954ஆம் ஆண்டு இந்த ஆலயம் பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டது. மராத்திய மன்னர்களால் கிபி 1738இல் இந்த ஆலயம் சேதப்படுத்தப்பட்டு பின்பு ஆங்கிலேயர்களால் மீண்டும் புனரமைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
மூன்றாவதாக Basilica of Our Lady of Graces, அதாவது அருளின் அன்னையின் பேராலயம். இந்த ஆலயம் மீரத் மறைமாவட்டத்தை சேர்ந்தது. இது உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மீரத் மாவட்டத்தின் சர்தனா என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இஸ்லாமியராக பிறந்து கத்தோலிக்க கிறிஸ்தவராக மாறி இந்தியாவில் ஆட்சி செய்த ஒரே கிறிஸ்தவ அரசியான பேகம் சம்ரு என்பவரின் அரண்மனைகளில் ஒன்றுதான் அவரின் விருப்பத்தின்படி அன்னை மரியாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கிறிஸ்தவ ஆலயமாக மாற்றப்பட்டது. அதுதான் இந்த ஆலயம். இது டிசம்பர் 13ஆம் தேதி 1961ஆம் ஆண்டு பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டது. நான்காவதாக Santhome Cathedral National Shrine Basilica, அதாவது புனித தோமையாரின் கெத்தட்ரல் பேராலயம். இந்த ஆலயம் சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தை சேர்ந்தது. இது தமிழ்நாடு மாநிலத்தின் சென்னை மாநகரின் மயிலாப்பூர் எனுமிடத்தில் சாந்தோம் எனும் பகுதியில் கடற்கரையோரம் அமைந்துள்ளது. உலகிலேயே அப்போஸ்தலர்களின் கல்லறையின் மீது கட்டப்பட்டுள்ள 3 ஆலயங்களில் இதுவும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலுள்ள வத்திக்கானால் அங்கீகரிக்கப்பட்ட 3 தேசிய திருத்தலங்களில் இதுவும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. மார்ச் 16ஆம் தேதி 1956இல் இந்த ஆலயம் பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டது. கிபி 52இல் இந்தியா வந்த இயேசு கிறிஸ்துவின் நேரடி சீடரும் அப்போஸ்தலருமான புனித தோமையார் கிபி 72இல் புனித தோமையார் மலை மீது இரத்த சாட்சியாக மரித்தார். அவரை அடக்கம் செய்த அந்த கல்லறையின் மீதுதான் தற்போதுள்ள இந்த பிரம்மாண்ட ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. இதோடு சேர்த்து இதனுடனே தொடர்புடைய Saint Thomas Mount National Shrine Basilica மற்றும் சின்னமலை புனித தோமையார் மத விரோதிகளால் கொல்லப்பட்ட இடம்தான் புனித தோமையார் மலை மற்றும் புனித தோமா தங்கியிருந்த குகையை கொண்டுள்ளதுதான் சின்னமலை. இவை இரண்டுமே சாந்தோம் தேவாலயத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ள மற்றும் திருப்பயணத்தை பூர்த்தியாக்கும் ஆலயங்களாகும். செயின்ட் தாமஸ் மவுண்ட் சாந்தோமிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலும், சின்னமலை சாந்தோமிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது.
ஐந்தாவதாக Shrine Basilica of Our Lady of Good Health, புனித ஆரோக்கிய அன்னையின் திருத்தல பேராலயம். இந்த ஆலயத்தை பற்றி தெரியாதவர்களே இருக்க முடியாது. இது தஞ்சாவூர் மறை மாவட்டத்தை சேர்ந்தது. இது தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கீழ்வேளூர் தாலுகாவின் வேளாங்கண்ணி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இது நாகப்பட்டினத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது அன்னை மரியாள் காட்சி கொடுத்த இடம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை கீழ்திசை நாடுகளின் லூர்து நகரம் என்று அழைக்கிறார்கள். இது நவம்பர் 3ஆம் தேதி 1962ஆம் ஆண்டு பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டது. இங்கு தினந்தோறும் உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். ஆண்டு திருவிழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். குறிப்பாக பாத யாத்திரையாக வருகிறார்கள். இந்த திருத்தலத்தில் தினந்தோறும் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கொங்கணி மற்றும் கன்னட மொழிகளில் திருப்பலிகள் நிறைவேற்றப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. ஆறாவதாக Our Lady of Ransom Shrine Basilica, அதாவது உபகார மாதாவின் தேசிய திருத்தல பேராலயம். இந்தியாவிலுள்ள வத்திக்கானால் அங்கீகரிக்கப்பட்ட 3 தேசிய திருத்தலங்களில் இதுவும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. இது வெராப்பொலி உயர் மறை மாவட்டத்தை சேர்ந்தது. இது கேரள மாநிலத்தின் எர்ணாகுளம் நகரின் அருகிலுள்ள வல்லார்பாடம் எனும் தீவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் தொடக்க சுமார் 450 ஆண்டுகளுக்கு முன் செல்கிறது. டிசம்பர் 1ஆம் தேதி 2004ஆம் ஆண்டு இந்த ஆலயம் பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டது. கிபி 1752 மே 23ஆம் தேதி இந்த பகுதியில் படகில் சென்று கொண்டிருந்த மீனாட்சி அம்மாள் எனும் நாயர் பெண் வெள்ளப்பெருக்கினால் தண்ணீரில் மூழ்கி போனாலும் அன்னை மரியாள் அவரை 3 நாள் தண்ணீரிலே பத்திரமாக பாதுகாத்து பிறகு உயிருடனே பத்திரமாக மக்களால் மீட்கப்பட செய்த அதிசயத்தினால் இந்த திருத்தலம் மிகவும் புகழ்பெற்று விளங்குகிறது. ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த திருத்தலத்திற்கு யாத்திரையாக வந்து செல்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏழாவதாக செயின்ட் மேரிஸ் பசிலிக்கா, அதாவது புனித மரியன்னை பேராலயம் அல்லது புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயம். இது பெங்களூரு உயர் மறை மாவட்டத்தை சேர்ந்தது. இது பெங்களூரு மாநகரின் சிவாஜி நகர் எனும் இடத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் கர்நாடகா மாநிலத்தின் வேளாங்கண்ணி என்று அழைக்கப்படுகிறது. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். ஆண்டு திருவிழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். நவநாள் மற்றும் திருவிழா நாட்களின் போது இந்த ஆலயத்தின் அன்னையின் பீடத்தின் அலங்காரம் உலக புகழ் பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் 2ஆம் தேதி 1973ஆம் ஆண்டு இந்த ஆலயம் பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டது. பெங்களூரின் மிக முக்கியமான கிறிஸ்தவ ஆலயமான இந்த ஆரோக்கிய அன்னை பசிலிக்காவோடு சேர்ந்து இன்னொரு புகழ்பெற்ற திருத்தலமும் உள்ளது. அதுதான் விவேக் நகரில் அமைந்துள்ள அற்புத குழந்தை இயேசு திருத்தலம். இது செயின்ட் மேரிஸ் பசிலிக்காவிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இதுவும் உலக புகழ்பெற்றது மற்றும் இந்தியாவில் முக்கியமான கிறிஸ்தவ ஆலயங்களில் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது.
எட்டாவதாக Saint Thomas Syro Malabar Pilgrim Centre and Kurisumudi International Shrine, அதாவது புனித தோமையாரின் திருயாத்திரை தலம் மற்றும் குரிசுமுடி சர்வதேச திருத்தலம். இந்தியாவின் முதல் சர்வதேச திருத்தலம் செயின்ட் தாமஸ் இன்டர்நேஷனல் ஷ்ரைன், அதாவது புனித தோமையார் சர்வதேச திருத்தலமாகும். இது எர்ணாகுளம் அங்கமாலி சிரோ மலபார் உயர் மறைமாவட்டத்தை சேர்ந்தது. இது கேரளா மாநிலத்தின் எர்ணாகுளம் மாவட்டத்தின் அங்கமாலியிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலையாட்டூர் எனும் இடத்தில் அமைந்துள்ளது. இங்கு ஒரு தேவாலயமும் அதன் அருகில் ஒரு சிறிய மலையும் திருயாத்திரை தலங்களாக விளங்குகிறது. இந்த இடங்கள் புனித தோமா அவர்கள் முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பகுதிகளாக வரலாற்று இடங்களாக பிரபலமடைந்துள்ளன. இந்த மலை மீது புனித தோமையாரின் கால்தடம் பதிப்பு உள்ளது. ஆண்டுதோறும் குறிப்பாக தவக்காலங்களில் பக்த விசுவாசிகள் திருயாத்திரையாக இந்த மலைக்கு வருவது விசேஷம். அப்படி வருகின்ற பக்தர்களில் அநேக பேர் வெவ்வேறு அளவிலான சிலுவைகளை சுமந்து கொண்டு சிலுவை பாதையை தியானித்து கொண்டு மலையை ஏறும் பழக்கம் உள்ளது. ஒன்பதாவதாக செயின்ட் பிலோமினாஸ் ஷ்ரைன், புனித பிலோமினம்மாள் திருத்தலம். இந்த ஆலயம் செயின்ட் ஜோசப்ஸ் கெத்தட்ரல் என்றும் அழைக்கப்படுகிறது. இது மைசூரு மறைமாவட்டத்தை சேர்ந்தது. இது கர்நாடகா மாநிலத்தின் மைசூரு மாவட்டத்தின் மைசூரு நகரின் மையப்பகுதியில் அரண்மனைக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. அரசர் மூன்றாம் கிருஷ்ணராஜ உடையர் காலத்தில் கிபி 1843 இதே இடத்தில் முதல் ஆலயம் கட்டப்பட்டது. பிறகு 1933 அரசர் நான்காம் கிருஷ்ணராஜ உடையர் காலத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டு தற்போதுள்ள புதிய ஆலயம் கட்டப்பட்டது.
இந்த திருத்தலம் கட்டியெழுப்ப அரசு குடும்பத்தினர் பெரும் பொருளுதவியை செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலயத்தின் வாயிலாக இந்தியாவில் புனித பிலோமினா அவர்களின் பக்தி முயற்சி பரவலாக பரவியது. ஜெர்மனியில் உள்ள கொலோன் கெத்தட்ரலை மாதிரியாக கொண்டுதான் இந்த பிரம்மாண்ட ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள பழமை வாய்ந்த மற்றும் மிகவும் அழகான ஆலயங்களில் இதுவும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. பத்தாவதாக குணதல மாதா ஷ்ரைன், அதாவது புனித குணதல மாதா திருத்தலம். இந்த ஆலயம் விஜயவாடா மறை மாவட்டத்தை சேர்ந்தது. இது ஆந்திர பிரதேச மாநிலத்தின் விஜயவாடா மாநகரின் குணதலா என்ற இடத்தில் ஒரு சிறிய குன்றின் மீது அமைந்துள்ளது. இது தெலுங்கானா மற்றும் ஆந்திர மாநிலங்களின் வேளாங்கண்ணி என்று அழைக்கப்படுகிறது. சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கிருந்த மலையில் இயற்கையாக உண்டான ஒரு கெபியில் புனித லூர்தன்னையின் சொரூபம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டது. அதுதான் பின்னாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கும் திருத்தலமாக உருவெடுத்தது. ஆண்டுதோறும் நடக்கும் திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து பங்கு பெறுவது குறிப்பிடத்தக்கது. கூடிய விரைவில் இது ஒரு பசிலிக்காவாக அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.